ராம அப்படின்னு ஒரு சப்தம் பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா?
பார்த்தோம்.
ஆமாம் சுவாமி.
பார்த்தோம்.
ராமன்ற சப்தத்தை பார்த்த உடனே ராம அப்படின்னு அ அப்படின்ற முடியக்கூடிய அக்ஷரத்துல முடியக்கூடிய எல்லா சப்தங்களையும் சொல்லி பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோமா?
ஆமா.
ஆமாம் சுவாமி.
சரி, அதே மாதிரியே நம்ம சொல்லியும் பார்த்தோம். கிருஷ்ண, ஸ்ரீனிவாச, வாமன, மாதவ, சிவ, ஹர சொன்னோமா இல்லையா?
ஆமா, சொன்னோம்.
சொன்னோம். அதே மாதிரி இந்த டாபிக் முடிஞ்ச மாதிரியே நம்ம என்ன பண்ணோம், ஹரி சப்தம்னு ஒண்ணு பார்த்தோம். இத பாருங்க, ஹரி. இந்த ஹரி சப்தம் பார்த்தோம்.
ஆ. ஆமா.
இந்த ஹரி சப்தம் பார்த்துட்டு இதே மாதிரியே ஹரி மாதிரியே இருக்கக்கூடிய கவி, ரவி, முனி இதெல்லாம் பார்த்தோம். ஆமாவா?
ஆமா.
ஆஹ் அதே மாதிரியே குரு அப்படின்ற ஒரு சப்தம் பார்த்தோம். இந்த குரு சப்தம் பார்த்தா மாதிரியே குரு உ அப்படின்னு முடியக்கூடிய பானு, விஷ்ணு இதெல்லாம் பார்த்தோம். ஞாபகம் இருக்கா?
ஆமா. ஆமா.
ஆஹ் ஆஹ் இப்போ எப்படி ஒரு சப்தத்தை கத்துண்டா நூறு சப்தங்களை நம்மளால சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வருமோ, அதே மாதிரிதான் ஒரு தாத்துவ கத்துண்டா நூறு தாத்துவ கத்துண்டதுக்கு சமம்.
ஆமாம் சுவாமி.
புரியுறதா?
ஆ ஓகே.
புரியுது சாமி, புரியுது.
சரி.
புரியுது.
ஆஹ் இப்போ சுந்தர் அண்ணா, ஸ்ரீனிவாசன் அண்ணா, நம்ம வந்து கடைசி ஒரு நான்கு வாரங்களா பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, இந்த பட்டு அப்படின்ற தாத்துவை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சரியா?
கரெக்ட்.
ஆஹ் இந்த பட்டுன்ற தாத்துல மூணு லகாரம் நம்ம பார்த்தோம். ஒண்ணு வந்து லட்டு லகாரஹா, ஆமாவா?
கரெக்ட்.
ஆம்.
அடுத்தது லங்கு லகாரஹா, கரெக்டா?
கரெக்ட்.
இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தது லிட்டு லகாரம், கரெக்டா? ஞாபகம் இருக்கா ஸ்ரீனிவாசன்?
இருக்கு சுவாமி.
சரி சுவாமி, சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஞாபகம் இருக்கு சுவாமி.
கரெக்ட். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தெரியலப்பா, போர்டே தெரியல.
இல்ல பின் பண்ணுங்க சுவாமி, பின்
போர்டு தெரியலையா?
ஆ, இப்ப உடனே மறந்து விடுறது.
பண்ணுங்க, பின் பண்ணுங்க. சார செலக்ட் சார செலக்ட் பண்ணி பின் பண்ணுங்க.
தெரிஞ்சது உடனே மறந்து விட்டு.
ஆஹ் இருக்கும் இருக்கும். ஆஹ் இப்போ போர்டு நல்லா தெரியும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. சரியா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. பட்டு தாத்துகு நம்ம சொல்லும் போது எப்படி லட்லகாரஹா அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரன் என்ன சொன்னார்? பட்டதி பட்டதா பட்டந்தி பட்டசி பட்டதா பட்டத பட்டாமி பட்டாவஹா பட்டாமஹான்னு முடிச்சார். சரி, லங்குலகாரஹா சொல்லுங்கன்னு சொன்ன உடனே ஸ்ரீனிவாச சுவாமி என்ன சொன்னார்? அபட்டது அபட்டதாம் அபட்டன்னு அபட்டஹ அபட்டதம் அபட்டத அபட்டம் அபட்டாவ அபட்டாம முடிச்சுட்டார்.
சரி, அடுத்தது வந்து பிருந்தாமா இருக்கா. பிருந்தாமா கிட்ட சொன்னேன் லிட்டிலக்காரகா சொல்லுங்க அப்படின்னு. படிஷ்யதி, படிஷ்யதா, படிஷ்யந்தி, படிஷ்யசி, படிஷ்யதா, படிஷ்யத, படிஷ்யாமி, படிஷ்யாவஹ, படிஷ்யாமஹ சொல்லியாச்சு. இப்போ பட்டு தாத்துவனுடைய லட்டு, லங்கு, லிட்டு இந்த மூணு லகாரத்தையும் யார் ஒருத்தர் வந்து மெமரி பண்ணிடுறாளோ, தூக்கத்துல தட்டி எழுப்பி பட்டு தாதுஹு லங்கு லகாரஹா சொல்லுங்கன்னா அபட்டது, அபட்டதாம், அபட்டன்னு இத மாதிரி மெமரி பண்ணி யார் வச்சிருக்காளோ அவளுக்கு அடுத்த தாத்துவா இருக்கக்கூடிய இத பாருங்க, பச் பச் இந்த தாத்துவ சொல்லுங்கோ அப்படின்னா ஒரு ப்ராப்ளமே இருக்காது அவளுக்கு. ஏன் தெரியுமா? பட்டு தாத்துகு சொன்னதுனால அதே மாதிரி என்ன பண்ணிடுவா, எப்படி நம்ம வந்து ராம சப்தத்தை வச்சுட்டு சிவ, ஹர, மாதவ, வாமன எல்லா சப்தமும் சொன்னோமோ அதே இங்க பட்டு தாத்துவ சொன்ன மாதிரியே பச்சதி, பச்சதஹா, பச்சந்தி, பச்சசி, பச்சதஹ, பச்சத, பச்சாமி, பச்சாவஹ, பச்சாமஹா.
கோவிந்த.
புரியறதா சுந்தரண்ணா, ஸ்ரீனிவாசன் அண்ணா புரியறதா?
புரிஞ்சது சுவாமி.